தமிழக பாஜகவின் மூத்த தலைவரும் ஹிந்து தர்ம போராளியுமான திரு எச் ராஜா அவர்கள் திமுகவை நோக்கி நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகளை கேட்டு விட்டுருக்காரு. இங்க சைட்ல அந்த இமேஜை போடுற கொஞ்சம் பாருங்க. ஏப்ரல் ஃபுல் திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்படாத முக்கிய வாக்குறுதிகள். நூறு ரூபாய் சிலிண்டர் மானியம் எங்கே? பழைய ஓய்வூதிய திட்டம் எப்போது அமல்படுத்தப்படும்? நீட் தேர்வு ரத்து என்னானது? முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு எங்கே? டீசல் விலை ரூபாய் மூன்று குறைப்பு எப்போது? கல்வி கடன் ரத்து எப்போது? சட்டமன்ற நேரலை எப்போது? நெல் கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதாய விலை எங்கே? மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு முறை எங்கே? பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் எப்போது? அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை எங்கே? ஆசிரியர்களுக்கு சம வேலை சம ஊதிய திட்டம் எங்கே? கச்சத்தீவு மீட்பு எப்போது? மதுரையில் ஐடி பார்க் எப்போது? ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்போருக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை எங்கே? ஆண்டுக்கு பத்து லட்சம் பட்டதாரிகளுக்கு வேலை எங்கே? அரசு துறையில் காலி பணியிடங்கள் எப்போது நிரப்பப்படும்? தமிழகத்தில் வேலை வாய்ப்புகளில் எழுபத்தைந்து சதவீதம் தமிழர்களுக்கே என்ற சட்டம் எங்கே? இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஏகப்பட்ட வாக்குறுதிகளை திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் காலகட்டத்துல கொடுத்திருந்தாங்க. அதுல அவங்க நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை. முக்கியமான பல வாக்குறுதிகளை இப்ப வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை. இன்னும் ஒரு வருஷத்துல ஆட்சியே முடிய போகுது. ஆனாலும் அவங்க சொன்ன முக்கியமான ஸ்டார் வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் எப்படியாச்சும் திமுக வின் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக மக்களை முட்டாளாக்கி இத மாதிரி பல போலியான வாக்குறுதிகளை கொடுத்து தமிழக மக்களை ஏமாத்தி தான் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வின்னே பண்ணாங்க. இன்ஃபேக்ட் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எந்தெந்த விஷயத்துடைய விலைகளை நாங்க கம்மி பண்ணுவோம்னு சொன்னாங்களோ அதனுடைய விலைகளை பயங்கரமா ஏத்தி வேற விட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மின்சார கட்டண விலை, அதுக்கப்புறமா ஆவின் பால் விலை, மாநகராட்சியில டாக்ஸ், இந்த சொத்து வரி, பத்திரப்பதிவு வரி சொல்லிட்டு மானாவரியா ஏகபோகமா வரியை ஏத்தி விட்டாங்க, விலையை ஏத்தி விட்டாங்க. அடிக்கடி நீங்க செய்திகள்ல கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பார்த்திருக்கலாம், இல்ல இல்ல கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி பார்த்திருக்கலாம், சென்னையில இத்தனை கோடி செலவுல நாங்க இத்தனை பூங்காவா அமைக்க போறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி எத்தனை பூங்காவா அமைச்சாங்கன்னு தான் தெரியல, தேடிட்டு இருக்கேன், கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு போடுறேன். இவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை இப்போ வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை, நிறைவேற்றவும் முடியல. ஆனா இவங்க மத்திய அரசை பார்த்து கச்சத்தீவை மீட்டு தர முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி தெனாவட்ட வேற பேசுறாங்க, மத்திய அரசை மிரட்ட வேற செய்யறாங்க. எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், கச்சத்தீவை ஒருத்தவங்களால மீட்க முடியும்னா அது பாஜக தலைமையிலான மத்திய அரசால மட்டும்தான். அந்த விஷயம் திமுகவுக்கும் நல்லாவே தெரியும். எப்படி இருந்தாலும் பாஜக அரசு கச்சத்தீவை மீட்டு கொடுக்காம விட மாட்டாங்க. எதுக்கோ நாம இப்பவே கச்சத்தீவை மீட்டு தர முடியுமா மீட்டு தர முடியாதுன்னு போர்ஸா சொல்லி வச்சிருவோம். நாளை பின்ன இவங்க கச்சத்தீவை மீட்டதுக்கு அப்புறமா நாம எல்லாருமே அழுத்தம் கொடுத்ததுனாலதான், திமுக அரசை பார்த்து பயந்ததுனாலதான் மோடி தலைமையிலான பாஜக அரசு கச்சத்தீவை மீட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நாம இங்க ஸ்டிக்கர் ஒட்டிப்போம். இந்த முட்டா பயக அது எல்லாத்தையுமே நம்பி இங்க நமக்காக ஃபயர் வேற விடுவானுங்க. நாம அதை வச்சு அடுத்த தேர்தலையும் சந்திச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் இவங்க இதை மாதிரி எல்லாம் பண்ணிட்டு வராங்க. கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்கும் போது காங்கிரசும் திமுகவும் ஒன்னா தானே இருந்தாங்க.
திமுகவுக்கு தெரிஞ்சேதான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. ஆனா இப்ப பாருங்களேன், எப்படிலாம் பேசி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்களேன். நல்ல வேளை தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அந்த காலகட்டத்துல நடந்த எல்லா விவகாரத்தையுமே, அந்த கிளாசிஃபைடு டாக்குமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே லீகலா மக்கள் முன்னாடி முன்னெடுத்து வச்சுட்டாரு. அப்ப நடந்த எல்லா விஷயத்தையுமே போட்டு உடைச்சிட்டாரு. காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, திமுக என்ன பண்ணாங்க, திமுக தெரிஞ்சுதான் காங்கிரஸ் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் தெரிகிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி விட்டாரு. அண்ணாமலை மட்டும் அதை மாதிரி பண்ணலன்னா நாம இப்போ வரைக்கும் திமுக சொல்லக்கூடிய இந்த உருட்டு கதைகளை தான் நம்பிட்டு இருப்போம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஃபேக் நியூஸை மட்டும்தான் போடுவேன்னு ஒத்த கால நின்னு அடம் பிடிக்கிற நம்ம பன் நியூஸ் போட்ட இந்த ஒரு செய்தியை பாருங்களேன். பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை லிட்டருக்கு ரூபாய் இரண்டு உயர்த்தியது ஒன்றிய அரசு. கச்சா எண்ணெய் விலை சர்வதேச அளவில் வீழ்ச்சியை கண்டுள்ள நிலையில் எரிபொருள் விலை குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கலால் வரி உயர்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவங்க போட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியானது உண்மை கிடையாது. உண்மையான செய்தி என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். இத மாதிரி உயர்த்தப்பட்ட கலால் வரியால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அந்த வரியை எல்லாத்தையுமே அந்தந்த எண்ணெய் நிறுவனங்களே கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால மக்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது, விலை உயர்வும் கிடையாது. இப்ப நான் சொன்ன இந்த விஷயம் தான் உண்மையான செய்தின்னு பன் நியூஸ்காரனுக்கும் நல்லாவே தெரியும். ஆனா அதை அவன் போடவே மாட்டான். மோடிஜி அவர்கள் பாரத நாட்டினுடைய பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா நம்ம நாட்டுல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்திருக்கு, எத்தனை வருஷமா பெட்ரோலுடைய விலை ஒரே விலையில இருந்திருக்கு, அதை எதுவுமே ஊடகங்கள் சொல்ல வேண்டாம். தமிழகத்துல இருக்கக்கூடிய பொறுக்கி ஊடகங்கள் அதை சொல்லவும் சொல்லாதுங்க. ஆனா நானும் நீங்களும் பெட்ரோலை தினசரி யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கோம், நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்களா? இதே காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல இந்த பெட்ரோல் டீசல் விலையானது தனம் தனம் உயர்ந்துட்டே இருக்கும். தங்கம் விலை மாதிரி பெட்ரோல் டீசல் விலை ஏறும் இறங்கும், அதையும் நாம எல்லாருமே பார்த்திருக்கோம் தானே. காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல எவ்வளவு கேவலமான மோசமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, அத மாதிரி எல்லாம் மோடிஜி அவருடைய ஆட்சி காலகட்டத்துல நடந்திருக்கா? இதை தொடர்ந்து we Dravidian அப்படின்ற ஒரு ட்விட்டர் ஐடி, இந்த திராவிட சித்தாந்தத்தை நக்கி பிழைக்கக்கூடிய அந்த ட்விட்டர் ஐடியில ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. இத பாருங்களேன். M K Stalin speaking in a village nineteen sixties nineteen sixties. ஏண்டா உங்க உருட்டுக்கெல்லாம் ஒரு அளவே இல்லையாடா, ஒரு எல்லையே இல்லையாடா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிராமத்துல போயிட்டு இது மாதிரிலாம் பேசினாரா? டே தற்குறி, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படா பிறந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஐம்பத்தி மூணுல பிறந்திருக்காரு. ஆனா நீ போட்ட பதிவுல என்ன வருஷத்தடா மென்ஷன் பண்ணிருக்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு. அப்ப ஏழு வயசுல ஸ்டாலின் பாக்குறதுக்கு இப்படிதான் இருந்தாரா? ஏன்டா இப்படி பச்சையா பொய் சொல்லிட்டு திரியிறீங்க? அந்த புகைப்படத்துல இருப்பவர் ஸ்டாலின் தான், நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கிராமத்துல பேசினாரு சொன்ன பாரு, அது மட்டும் ஒத்துக்கவே மாட்டேன்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல தான் முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்திருக்காரு. ஏழு வயசுல இது மாதிரி கிராமத்துல நின்று அவர் பேசினாரா? முட்டு கொடுங்க, தப்பு கிடையாது. திமுக தலைவருக்கும் தமிழக முதல்வருக்கும் முட்டு கொடுக்கறதுல தப்பே கிடையாது. ஆனா அதை கொஞ்சம் பார்த்து பக்குவமா முட்டு கொடுங்களேன்டா. இந்த ஆதாரங்கள் எல்லாமே போட்டு காமிச்சதுக்கு அப்புறமாவும் திராவிட சித்தாந்தத்தை நக்கி பிழைக்கக்கூடிய இந்த we Dravidian போட்ட இந்த ட்வீட் ஆனது இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்கு. இதை டிலீட்டே இவன் பண்ணல. திமுக தலைமைக்கு ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். இத மாதிரி இருக்கிறானுங்க இல்லையா, இந்த முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறானுங்க பாருங்க, கண்மூடித்தனமா ஜால்ரா அடிக்கிறானுங்க பாருங்க, இவனுங்கள மாதிரியான ஆட்களை தயவு செய்து பக்கத்திலே வச்சுக்காதீங்க. உங்க கட்சியையும் உங்க தலைவர்களையும் கேலி கிண்டல் பண்றதுக்கு இவனுங்க தான் வழி அமைச்சு தரானுங்க. தயவு செய்து இவனை மாதிரி ஆட்களை கிட்டேயே வச்சுக்காதீங்க. இவனை மாதிரி ஆட்கள் உங்ககிட்ட வந்தாலே எட்டு உதைச்சி தூர தள்ளி விட்டுருங்க. இந்த ட்வீட்டை பார்த்ததுக்கு அப்புறமா கிறிஸ்துவ மதத்தை பரப்பக்கூடிய ஒரு குட்டி குஞ்சாம் பேசின வீடியோ தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
ஒன்பது நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தாங்க. ஒன்பது நாள்ல தேவனுக்கு ஒப்பு கொடுத்தாங்கனால ஒன்பது நாள்ல நின்னுவேன், நானே பாத்ரூம் போவேன், நானே உக்காருவேன், நானே படுப்பேன். ஒன்பது நாளுல நடப்பேன், சேர்ல நானே உக்காருவேன்.
உங்களுக்கும் இந்த வீடியோ தானே ஞாபகத்துக்கு வந்தது. ரைட்டு, நாம இப்போ முக்கியமான மேட்டருக்கு வரலாம். எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில ஒரு முக்கியமான நிகழ்ச்சி ஒண்ணு நடந்திருந்தது. எஸ்ஆர்எம் உடைய நிறுவனர் யாரு, அவங்க கண்ட்ரோல்ல என்ன சேனல் இருக்கு அப்படின்றதெல்லாம் நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுன்ற அவசியமே கிடையாது. அந்த நிகழ்ச்சிக்கு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் போயிருந்தாங்க. ரெண்டு பேருமே ஒரே மேடையில இருந்தாங்க. இதுதான் இவங்க ரெண்டு பேருமே சந்திச்சிக்கக்கூடிய முதல் மேடை. அந்த மேடையில திரு சீமான் அவர்களும் திரு அண்ணாமலை அவர்களும் பேசினதெல்லாம் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல என்டிஏக்குள்ள திரு சீமான் அவர்கள் வர மாதிரி தான் இருக்கு. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்காக ஒரு ரெண்டு கிளிப்பிங் கொண்டு வந்திருக்கேன். அந்த ரெண்டு வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கே அது தெளிவா புரியும். ஃபர்ஸ்ட் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பேசின இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க.
பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே, இந்த நாட்டின் பிரதமர் மாண்புமிக்க ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர். மதம் பரப்பத்தான் வந்தான் ஜோசப் பெஸ்கி வீரமாமுனிவன், மதம் பரப்பத்தான் வந்தான் ஜி போப்பு. இந்த மக்களோடு தொடர்புக்கு தமிழில் படிச்சு பேசினா தான் புரிய வைக்க முடியும்னு தமிழ்ல பேச கத்தான். தமிழின் ஆழம் அவனை ஆழ இழுத்துட்டு போயிடுச்சு. அவன் தான் தேம்பாவணி எழுதுனா, இவன் தான் திருவாசகத்தையும் திருக்குறளை மொழிபெயர்த்தான். தமிழ் மாணவன் இங்க உறங்குறான்னு சொல்லிட்டு போனா ஆங்கிலம் ஆங்கிலம் அறிவு அறிவின் பேசிட்டுக்கிற. இயேசு இயேசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம். இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது, இருக்குது, உருவாகல, இருக்குது.
ஒரு காலம் வரும், உன் தாய்மொழியை நன்றாக நீ கற்றுக்கொண்டால் உலகத்தில் எம்மொழியும் கற்கலாம். உன் தாய்மொழியில் மருத்துவத்தை கற்றுக்கொள். ஆனா இங்கே திராவிட மாடலை பின்பற்றினா என்ன? ஓட்டுக்கு ஐநூறு, அதை எல்லாரும் பின்பற்று. இந்த வாக்குக்கு காசு வாங்குற நிலையை ஒழிக்காம நம்ம பேசுற எந்த சீர்திருத்தம், எந்த முற்போக்கு எதுவும் பயன் தராது.
இப்போ தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசினதை கொஞ்சம் பாருங்க.
அண்ணன் சீமான் அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க? ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம் அவருடைய கொள்கை, அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு, அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு, இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று. எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், இன்னைக்கு அரசியல் களத்துல பார்த்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது. அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்
இதுல அண்ணாமலை அவர்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் பேசியிருப்பாரு. எனக்கும் சீமான் அவர்களுக்கும் பெருசா வித்தியாசம்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் தேசியத்துல தமிழ் பாக்குறேன், அவரு தமிழ்ல தேசியம் பாக்குறாரு, அவ்வளவுதான். மத்தபடி நானும் அவரும் ஒன்றுதான் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இப்ப தமிழக பாஜகவினுடைய மூத்த தலைவர் திரு எச் ராஜா அவர்கள் இதே சீமான் அவர்களை குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். நாட்டின் பாரம்பரியம் பண்பாடு குறித்து பேசும் சீமானின் தமிழ் தேசிய அரசியலையும் ஹிந்துத்துவாவாகத்தான் பார்க்கிறேன். சீமான் அவர்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியத்தையும் நான் ஹிந்துத்துவாவா தான் பார்க்கிறேன். ஆகையால் எங்களுக்குள் பெரிய முரண்பாடுகள் இருப்பதாக கருதவில்லை. சட்டமன்ற தேர்தலில் அவரது கட்சி என்ன நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என்பதை அவர்கள் தான் முடிவெடுக்க முடியும். ஓஹோ, ரூட் அப்படிக்கா போகுதா? அண்ணாமலை அவர்களும் திரு எச் ராஜா அவர்களும் சொன்ன கருத்துல பெருசா முரண்பாடோ இல்லைன்னா வித்தியாசமோ எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான ஒரு வாதத்தை தான் சீமான் அவர்களை குறித்து முன்னெடுத்து வைக்கிறாங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய இது மாதிரியான சின்ன சின்ன நிகழ்வுகளையும் நம்ம கூர்ந்து கவனிக்கணும். இதெல்லாம் தான் பாத்தீங்கன்னா எதிர்காலத்துல என்ன மாதிரியான கூட்டணி அமைய போகுது அப்படின்றதுக்கான சிக்னல்ஸா இருக்கும். சோ நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல என்டிஏக்குள்ள திரு சீமான் அவர்கள் வர மாதிரி தான் இருக்கு. அதுலயும் பாருங்க, சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியினுடைய புகைப்படங்கள்லாம் ரிலீஸ் ஆயிருந்தது. ஆக்சுவலா சில பேர் என்ன பண்ணிருந்தாங்க, அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் டோரை ஓபன் பண்ற மாதிரியும் அதுக்குள்ள சீமான் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு போட்டோவானது செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. அந்த போட்டோவை எடுத்து போட்டு யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி முதல் ஏகப்பட்ட சில்லறைங்க இருக்குதுங்க இல்லையா, அந்த சில்லறைங்க எல்லாருமே திரு சீமான் அவர்களையும் அண்ணாமலை அவர்களும் தப்பு தப்பா பேசிட்டே இருந்தானுங்க. பாருங்க, இவங்க உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட டீலிங் போட்டிருக்காங்க, அண்டர் டீலிங் போட்டிருக்காங்க, யாருக்குமே தெரியாம இவங்க இத மாதிரி கூட்டணி வச்சிருக்காங்க, அப்படி இப்படி சொல்லிட்டு என்னென்னத்தையோ பரப்பிட்டு வந்துட்டு இருந்தானுங்க. ஆனா அந்த பைத்தியக்கார கூட்டங்களுக்கு தெரியல போல. தெரியலன்னா சொல்ல முடியாதுங்க, அதுங்களை புத்தி அவ்வளவுதான் இருக்கு, அதுங்க புத்தியே அவ்வளவுதான் இருக்கு. அந்த பக்கம் புதிய தலைமுறையில லைவா அவங்க ரெண்டு பேருமே ஒரே மேடையில உட்கார்ந்துட்டு இருக்க வீடியோஸ் போயிட்டு தான் இருக்கு. அதை எதுவுமே பார்க்காம எவனோ ஒரு ஊடக பொறுக்கை எடுத்து இந்த ஒரு போட்டோவை எடுத்து போட்டு பாருங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர் டீலிங் போயிட்டு இருக்கு சொல்லிட்டு என்னென்னத்தையோ பண்ணாத்திட்டு வரானுங்க. திரு சீமான் அவர்கள் மேடையில பேசினார் இல்லையா, அப்பா அவர் பேசினதுல இருக்கக்கூடிய முக்கியமான சில பாயிண்ட்களை மட்டும் பார்க்கலாம். தமிழின் பெருமையை உலகம் முழுக்க உயர்த்தி பிடிக்கிறவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலக நாடுகளுக்கு எங்க போனாலும் தமிழின் பெருமையை குறித்து பேசாம வரவே மாட்டாரு. திருக்குறளை குறித்து பேசுவாரு, பாரதியாரை குறித்து பேசுவாரு, தமிழகத்துல இருக்கக்கூடிய தொன்மையான விஷயங்களை குறித்து பேசுவாரு, தமிழ் மொழியின் சிறப்புகளை பற்றி பேசிட்டே இருப்பாரு. அதை இந்த இடத்துல திரு சீமான் அவர்கள் சுட்டி காட்டியிருப்பாரு. அதே மாதிரி ஜியு போப்பு, வீரமாமுனிவர் இவங்க எல்லாருமே மதம் பரப்புறதுக்காக தான் மதம் பரப்புறதுக்காக தான் நம்ம நாட்டுக்கு வந்தாங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல ஆணித்தனமா சீமான் அவர்கள் பேசியிருப்பாரு. எனக்கு இந்த ஒரு பாயிண்ட் தான் கொஞ்சம் புரியாத பாயிண்டா இருந்தது. ஏன்னா இந்த கிறிஸ்துவ மிஷினரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க இதுக்கு முன்னாடி திரு சீமான் அவர்களுக்கு பேக்கப்பா இருந்தாங்க. பட் எப்போ ஜோசப் விஜய் அரசியலுக்கு வர அரசியலுக்கு வர போற தேர்தலை நிக்க போறேன்னு சொன்னாரோ அதுக்கப்புறமா கிறிஸ்துவ மிஷினரிகள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, ஜோசப் விஜய்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி போயிட்டாங்க. சோ அந்த கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரியும் அவங்களை குறித்தான உண்மைகளை பேசுற மாதிரியும் தான் திரு சீமான் அவர்கள் இந்த ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு இருக்கு. அண்ட் ஆல்சோ மருத்துவத்தை தமிழ்ல படிக்கணும் அப்படின்ற மாதிரி முந்தானேத்து நம்முடைய பாரத பிரதமர் பேசியிருந்தாரு. அந்த ஒரு பாயிண்டையும் நம்முடைய சீமான் அவர்கள் இங்க பேசியிருப்பாரு. இது எல்லாத்தையுமே வச்சுதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் பொழுது என்டிஏக்குள்ள திரு சீமான் அவர்கள் வருவாருன்னு. அவர் வருவாரா வரமாட்டாரா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. பட் அவர் வந்தாருன்னா திமுகவுக்கு தான் மிகப்பெரிய அடியா இருக்கும். ரைட். கடைசியாக தமிழகத்தின் முன்னணி ஊடகம்னு மார்த்தட்டிக்கக்கூடிய தத்தி ஊடகம் இருக்கு இல்லையா, தத்தி டிவி, அவனுங்க பண்ண அயோக்கியத்தனமான காரியத்தை பாருங்க. செங்குத்து தூக்கு பாலத்தில் பழுது, புதிதாக திறக்கப்பட்ட செங்குத்து தூக்கு பாலத்தை கீழே இறக்க முடியாமல் பழுது, தூக்கு பாலம் ஒரு புறம் ஏற்றம் இறக்கமாக உள்ளதால் சிக்கல், பழுது நீக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள். நம்ம மோடிஜி புதிய பாம்பன் பாலத்தை ஓபன் பண்ணார் இல்லையா, அன்னைக்கு இத மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, புதிய பாலத்துல இது மாதிரியான ஒரு சிக்கல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி இந்த தத்தி டிவிக்கார செய்தியை போட்டு வச்சிருக்கான். இந்த கேடுகட்ட வேலையை பார்த்த இந்த பொறுக்கி ஊடகத்துக்கு அப்பவே அந்த நொடிய அண்ணாமலை அவர்கள் செருப்படி பதிலடியை கொடுத்திருந்தாரு. உண்மையாலேயே அங்க என்ன நடந்தது அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் அப்பவே சொல்லியிருந்தாரு.
அந்த மதுரையில் ஒரு கேள்வி கேட்டாங்க, அந்த பாலம் பழுதடைஞ்சிருச்சான்னு.
ஆமாண்ணா, அது
பழுதல் அடையலைன்னா அமைச்சர் பதில் சொன்னாங்க. நான் கேட்டேன், இந்த பாலம் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, மேலே ரைஸ் ஆனதுக்கு அப்புறம்னா ஒரு ட்ரெயின் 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 போனதுக்கப்புறம் மேலே ரைஸ் ஆகுது. அந்த ட்ரெயின் வந்து பாலத்தினுடைய எண்டு போனதுக்கப்புறம் தான் திரும்ப கீழே கொண்டு வருவாங்க. ஸோ பத்திரிகை நண்பர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அண்ணே மேலே போயிருச்சு பட் கீழே வரல, அப்போ பழுதாயிருச்சான்னு. ஸோ மேலே போனதுக்கப்புறம்னா ட்ரெயின் அந்த கம்ப்ளீட் எண்டை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் திரும்ப அதை ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதனால் பழுது இல்லை, டெக்னாலஜியாக தான். அது ஒரு கிளாரிஃபிகேஷன்.
தமிழக பாஜக தலைவர் மட்டும் கிடையாதுங்க, சவுதர்ன் ரயில்வேஸ் இருக்கு இல்லையா, அவங்களும் இந்த தத்தி டிவியுடைய சங்கிலே மிதிச்சிருப்பாங்க. Don't spread rumour. The one six one zero four Rameswaram Tambaram Express departed on time and successfully crossed the new Pamban Bridge. Please watch the video in the link below. ஏண்டா தத்தி டிவி மூதேவி முன்னணி ஊடகம்னு பீத்திக்கினா மட்டும் போதுமாடா? உண்மையான செய்தியை போடணும்ல, ஏன்டா இது மாதிரி ஃபேக் நியூஸா போட்டுட்டு திரியிற? இந்த லட்சணத்துல இவன் முன்னணி ஊடகமாமா? எவன்டா உனக்கு அந்த பட்டத்தை கொடுத்தது? அது சரி, இத மாதிரி பட்டத்தெல்லாம் இவனுக்கு எவன் கொடுக்க போறான்? இவனுக்கு இவனே கொடுத்துன்னு இருப்பான். இந்த திராவிட மாடல் சொல்லுது இல்லையா, நமக்கு நாமேன்ட்டு, அத மாதிரி நமக்கு நாமேன்னு இவனே இவனுக்கான பட்டத்தை கொடுத்துட்டு இருப்பான். இவனை மாதிரி இந்த தத்தி டிவி மாதிரி ஒரு மானங்கெட்ட ஜன்மத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை மக்களே. சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.